ஒரு வீடியோ ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நல்லா வெயிட் போட்டுட்டீங்க அப்படின்னா எப்படி கம்மி பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். விவேக் சார் சொன்ன டைலாக் தாங்க ஞாபகம் வருது. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லுவார். அதே போல் தாங்க நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, வெயிட்டை வந்து கம்மி பண்ணி ரொம்ப ஸ்லிம்மாக இளமையாக தெரியணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களுடைய நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டைரெக்டாகவே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க எல்லா விதமான டீட்டெயிலும் சொல்லுவாங்க. அரௌண்ட் சென்னையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இவங்கள டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். சாம்பிளிங் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறவங்க இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இயற்கையான முறையில் எந்த ஒரு டயட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஜிம்முக்கும் போகாமல் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போவும் சொல்கிறேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம், என்ன ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.